News eighteen Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் Gladson Xavier அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிபர் ட்ரம்ப் ஏற்கனவே இந்தியாவுக்கான வரியை இருபத்தி ஐந்து சதவீதமாக அறிவித்திருந்த நிலையில இன்னும் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்து ஐம்பது சதவீதம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். இந்த அறிவிப்பு முதல்ல எப்படி பார்க்கிறீங்க?
முதலாவது இந்த அறிவிப்பு வந்து மிகவும் ஆபத்தானது. திடீர்னு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அல்ல. இதை பற்றி ஆனால் அவர்கள் வந்து தீர ஆராய்ந்தும் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஒரு அவசர முடிவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்க பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே இப்படி ஒரு அறிவிப்பு வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக தான் இருக்கு. ஆனா இது வந்து இதோட நிற்காது, இது தொடர்ந்து வந்து வேற பரிணாமங்கள்ல வரும். அது மட்டும் இல்லாம பல்வேறு தருணங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் இருக்க போகுது.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதைத்தான் ட்ரம்ப் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறார். அதை நிறுத்தலை அப்படின்னா இன்னும் மேலும் எதிர்வினைகள் மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு. இந்தியாவும் எதிர்வினை ஆற்றி இருக்கிறது. இதை வெறுமனே ஒரு வரி நடவடிக்கையா மட்டும் பார்க்க முடியாது, தேவையான பட்சத்தில் நாமும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன நடவடிக்கைகளா இருக்கும்னு பார்க்கலாம்.
அதாவது இன்றைய காலகட்டத்துல ஒருத்தர் ஒரு இன்னொரு நாடை வந்து பகைச்சிக்கவும் முடியாது, சார்ந்திருக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே போலதான் ரஷ்யா நமக்கு மிக தேவையான ஒரு நாடு. குறிப்பாக இந்த கச்சா எண்ணெயினுடைய இறக்குமதியில நாம் வியாபார ரீதியாக ரஷ்யாவிடம் மிக அரி அதிகமான நெருக்கம் கொண்டவர்களாக இருக்கிறோம். அதே சமயத்துல இந்தியாவுக்கு அதிகமாக இந்த கச்சா எண்ணெய் கொடுக்கக்கூடிய நாடுகள்ல ரஷ்யா முதலிடத்துக்கு போயிருச்சு. ஈரான் அங்க இல்லை, சவுதி அரேபியா இல்லை, மற்ற நாடுகளை தாண்டி இந்த நேரத்துல ரஷ்யா தான் உதவி செய்ய நிற்கிது. இந்த ஒரு சூழ்நிலையில நண்பர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கு மிக குறைந்த நண்பர்களா இருக்காங்க. அதுல ஒரு நண்பர் தான் ரஷ்யா. அப்போ அவங்க கிட்ட இருந்து எண்ணெயை வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஒரு சில காரணங்களை குறிப்பிடுமா சொல்ல சொல்ல போனா, முதல் காரணம் யுக்ரைனுடைய போர்.
ம்
யுக்ரைன் போர் நடக்கும் பொழுது மற்ற நாடுகள்ல, குறிப்பா ஐரோப்பிய நாடுகள், ரஷ்யாவிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்குறத அல்லது இறக்குமதி செய்யறத வந்து குறைச்சிட்டாங்க. இப்படி குறைச்சதுனால ரஷ்யாவும் இந்த எண்ணெய் வளங்களை பயன்படுத்தி ஆகணும், வித்தாகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்படி தள்ளப்ப தள்ளப்படும் பொழுது கை கொடுத்து உதவக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடியது இந்தியா. உடனடியாக அவர்களுடைய பாணியிலேயே போய் இந்த பணத்தை வந்து அவங்க பண பரிவர்த்தனைகளை வந்து ரூபல்ஸ்ல மாத்துறாங்க, ரஷ்ய பணத்துல மாத்துறாங்க. அப்ப இதை மாற்றும் பொழுது கிரெடிட் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய வலுவான அந்த நிலைமை மாறுவதற்கான ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது. அடுத்தது பிரிக்ஸ். பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சார்ந்து ஏதோ அமெரிக்கா டாலரை வந்து தூக்கி போடுற மாதிரியும் புதுசா ஒரு கரன்சி கொண்டு வர மாதிரியும் எல்லாம் பேசுறாங்க. அதுல உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
ம்
ஆனா எது உண்மை அப்படின்னா இதனுடைய புரிதல் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்குன்றதான் உண்மை. அவருடைய புரிதல், டாரிஃபுடைய புரிதல் வந்து உங்க நாட்டுல நீங்க எங்க பொருட்களுக்கு வரி போட்டீங்கன்னா எங்க நாட்டுல உங்க பொருளுக்கு வரி போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது அவங்க நாட்டுல போடுறதை பத்தி பெரிய பிரச்சனையை கிளப்பல, இன்னும் அங்கங்க வந்துகிட்டு இருக்கு. ஆனா மற்ற நாடுகள்ல போய் நீங்க இந்த வரியை சுமத்துனீங்க அப்படின்னா அந்த வரி எங்க இருந்து போகுதுன்னு பார்த்தா அமெரிக்கன் டாக்ஸ் பேயர் தான் போகுது.
ம்
அப்ப இப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சவால் மட்டும் இல்லை, ஒரு தோல்வியா தான் இதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் பார்க்கணும். எதை பார்க்கணும் அப்படின்னா இந்த டாரிஃபை ஏத்துறதன் மூலமா உள்நாட்டினுடைய பொருட்களுடைய விலை ஏறும் அப்படிங்கிறத அவர் பார்க்கணும். அதை பார்க்காம அவர் என்ன சொல்றாரு, இந்தியா மாதிரி மிகப்பெரிய நாடுகள் ஒரு எக்கானமி, ஒரு சப்ஸ்டான்ஷியல் எக்கானமி என்ன பண்ணணும், எங்களை வந்து அங்க வியாபாரம் செய்ய விடணும்.
ம் ம் ஓகே. ம்
எங்களை வியாபாரம் செய்ய விடணும் அப்படின்னா அது எல்லா தளங்கள்லயும் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும் அப்படின்றாரு.
ம்
இது வந்து சாத்தியம் இல்லை. ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னா அவர்கள்லாம் வளர்ந்த நாடுகள், அவங்களுடைய நாளாந்த உற்பத்தி திறன், வருடாந்திர உற்பத்தி திறன் வந்து மிக அதிகமா இருக்கு.
ம் ஓகே. ம்
அதான் அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்தியாவுல இருக்கக்கூடிய மக்களுடைய வருமான குறைவா இருக்கு.
ம்
சாதாரண சாமானிய மக்கள் அவர்கள் கைகளை நம்பி இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி ஒரு தேசிய அளவுல முக்கியமா பொருளாதார பாதுகாப்புங்கிறது ரொம்ப தேவை.
ம்
அப்ப யார் வேணா வந்து இங்க கடை ஆரம்பிச்சுக்கலாம், யார் வேணா வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கான ஸ்ட்ரிக்ட் லிமிடேஷன்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
குறிப்பா வந்து வேளாண் துறையில வேளாண் துறையை வந்து அமெரிக்கா பெரிய அளவுல கையில் எடுத்திருக்காங்க.
ம் ம்
அவர்கள் வந்து இந்தியாவில தங்களது பொருட்களை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் ஒரு வசதி பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
ம்.
ஆனா இந்தியா அவர்களுடைய பொருட்களை இறக்கி இறக்குமதி பண்ணும் பொழுது நூறுல இருந்து நூத்தி ஐம்பது சதவீதம் டாக்ஸ் ஏற்கனவே போடுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு மேலேயும் ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம்.
ம்.
இது ஏன் போடுறாங்க அப்படின்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய சொத்து பத்துக்களை பாதுகாக்கும்படி, அவருடைய வியாபாரம் பாதுகாக்கும்படி, அவருடைய அடையாளம் பாதுகாக்கும்படி இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் மெக்கானிசம் வந்து இந்திய அரசு இது ஒரு நாற்பது வருஷங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம். ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியா லிபரலைஸ் ஆகும்போது கூட நூத்துக்கு நூறு சதவீதம் லிபரலைஸ் ஆகல.
ம். ம்.
அப்ப தாராளமய கொள்கைகளை வந்து அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு இருக்கிற நாடு வந்து அமெரிக்கா.
ம்.
அதுக்கு அந்த கொள்கைக்கு எதிராக நமக்கு எல்லாரும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு இருக்கக்கூடிய நாடு இந்தியா.
ம். ஓகே.
அப்போ இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஒரு அறுபது பில்லியன் டாலர் வியாபாரம் பண்ணுது அப்படின்னா அதான் அவருக்கு கண்ணு உறுத்துது.
ம்.
ஆனா இருநூறு பில்லியன் டாலருக்கு மேல அமெரிக்கா கிட்ட வியாபாரம் பண்றாங்க இந்தியா அமெரிக்கா வியாபாரம் இருக்கு.
ஓகே. ம். ம்.
இதை பத்தி அவர் பேசுறது கிடையாது.
ஓகே.
ஆனா அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல அது வளர்ந்து வெடிச்சு பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடி உலக தலைவர்கள் வந்து சேர்ந்து பேசி இதுக்கு ஒரு நல்ல முடிவா எடுக்கணும் அப்படிங்கிறதான் இப்ப முக்கியமான ஒரு ஒரு வேண்டுகோளா இருக்கு.
ம். ம். நிச்சயமா சார். நீங்க தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் ரெண்டு கேள்விகள் எழுகிறது. ஒன்று, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் யுக்ரைன் போர், அதையும் ட்ரம்ப் குறிப்பிடுறாரு. நீங்க வந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து யுக்ரைன் போரை ஆதரிப்பது போல ஆகுது அப்படிங்கிற ஒரு கருத்தை ட்ரம்ப் தெரிவிக்கிறார். அதே நேரத்தில் இன்னொன்று பிரிக்ஸ், பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பாதிக்கக்கூடிய பிரேசிலும் அதுல இருக்கு. சைனாவுக்கும் நமக்கும் அதுல சிக்கல் இருந்தாலும் கூட ஏற்கனவே சைனாவுக்கு விதிக்கப்பட்ட கூடுதல் வரி நிலைமைத்தான் இன்னைக்கு இந்தியாவும் எட்டி இருக்கிறது. ஸோ இப்போ எல்லாரும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோமா? ம்.
நிச்சயமாக அது ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து இந்தியாவையும் சீனாவையும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது.
ஓகே.
அது எக்கானமி எக்கானமி ஆஃப் ஸ்கேல்ல அவங்க ரொம்ப அதிகமா இருக்காங்க.
ம்.
இந்தியாவோட மூணு நாலு மடங்கு அதிகமா இருக்காங்க எக்கானமியில.
ம்.
அதனால அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
ஓகே.
இரண்டாவது வந்து இந்த நாடுகளுக்குள்ளார ஒரு ஒரு ஒத்துணக்கம் ஏற்படணும்.
ம்.
யூரோப்பியன் யூனியன் பாருங்க, அத்தனை நாடுகளும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
ம்.
சேர்ந்துதான் இந்த ட்ரம்ப்போட டேரிஃபை டேரிஃப் போட்ட உடனே அடுத்த நாள் மக்கள் அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தி அது முப்பதுல இருந்து கிட்டத்தட்ட பத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஆமாம்.
இப்போ அது ஓகே, நியாயமானது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க.
ம்.
ஆனா இந்தியா மாதிரி நாடுகள் என்ன பண்ணணும், இப்போ நம்ம வந்து இவ்வளோ லெவல் ஆஃப் பட்ஜெட் லைன்ஸ் வந்து நீட்டமான பட்ஜெட்ஸ், நீட்டமான பிளானிங் வந்து மற்ற நாடுகள் இருக்காது.
ம். ஓகே.
இந்தியாவில் அது இருக்கு, அவ்வளோ ஆழமாகவும் நீட்டமான விஷயமாவும் இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த சமயத்துல என்ன செய்யணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஃபேக்டர் பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபேக்டர் பண்ணணும்.
ஓகே. ம். ம்.
இதை ஃபேக்டர் பண்ணது பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையும் ஒரு diversified country in terms of trade.
Okay.
ஒரு பொருளை மட்டும் நம்ம ஏற்றுமதி பண்றது இல்லை, பல்வேறு பொருட்கள் நம்ம ஏற்றுமதி பண்றோம்.
ம் ம்
அது தங்கம் உட்பட, இது நகைகள் நகைகள் அது நிறைய இருக்கு.
ஆமாம். ம்
அதே சமயத்துல பல்வேறு உலோகங்கள்,
ஆமாம்.
இது மிஷின்ஸு, டெக்ஸ்டைல்ஸ், இது எல்லாமே வந்து இங்கேருந்து போறதுதான்.
ம்
அப்போ இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் ஆனது வந்து உடனடியாக மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு பார்க்கணும்.
ம் ஓகே. இது நீங்க குறிப்பிட்டது போல எல்லா துறை சார்ந்தும் ஒரு ஏற்றுமதி நடக்குது அப்படிங்கிறதுனால இது ஒரு சர்வதேச வர்த்தகத்துல ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே நேரத்தில் ட்ரம்ப் தன்னுடைய முடிவுல உறுதியா இருப்பாரா? இது வரி அமலுக்கு வருவது வரைக்குமாக அவருடைய முடிவு உறுதியானதாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது சார்.
ட்ரம்ப் அப்படியே இருப்பாருன்னா அவருக்கே தெரியாது.
ஓகே.
இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு கழிச்சு ஒன்று சொல்லுவார், அதுக்கப்புறம் திரும்ப முதல்ல தான் இருப்பார்.
ம்
இப்போ இது வந்து ஒரு பேட்டர்ன், ஒரு ஸ்டைல், இது ஒரு பிஹேவியர் பேட்டர்ன்.
ஓகே.
அவர் வந்து தயாரா இருக்காரோ இல்லையோ, மக்கள் அவரை முன்னிலைப்படுத்துவதற்கு தயாரா இருக்கிறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா தயாரா இருக்காங்க.
ம் ஓகே. ம்
அதனால என்ன நடக்கும் அப்படின்னா இதுக்கான விளைவுகள் வந்து ரொம்ப கடுமையான விளைவுகளா இருக்கும்.
ம்
ஏன்னா ஒரு ஒரு நாட்டினுடைய இறையாண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா வந்துருச்சு.
ம்
அடுத்தது ஒரு நாட்டினுடைய கொள்கை முடிவுகள் வேற நாட்டிலிருந்து திணிக்கப்படுது.
ம் ஓகே.
அடுத்தது நமக்கு தேவையான விடயங்களை நம்ம செய்யறதுக்கும், நம்ம டிஃபென்ஸ்ல நம்ம பாதுகாப்பா இருக்கும் பொழுது தலையிட்டு நான் தான் இதை வந்து இந்த போரை நிறுத்த சொன்னேன், அதனால அவங்க நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிட்டு, அடுத்த பக்கம் போய் அவர்களுடைய இராணுவ தளபதி அவரை அவரை கூப்பிட்டு அழைத்து அவருக்கு ஒரு உணவை அழைத்து விருந்தோம்பெல்லாம் காட்டி அவர் அனுப்புறதுங்கிறது இது வந்து அவ்வளோ ஒரு இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்ல அவ்வளோ நல்ல பிளசண்டான மூமெண்ட்ஸ் கிடையாது.
ம் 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 ஓகே.
ஆனா இருந்தாலும் என்ன விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த டாரிஃப்ஸ் அப்படிங்கிற இதை போட்டு, இந்த டாக்ஸை போட்டு மக்களை மண்டியிட செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம் ம் ம்
இதை யூரோப்பியன் யூனியன் ஒத்துக்கல, மெக்சிகோ ஒத்துக்கல, கனடா ஒத்துக்கல.
ஓகே. ம்
அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இப்ப தற்காலிகமா இதை வந்து நாங்க எடுக்க மாட்டோம், இடைநீக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னு விட்டுறாங்க.
ம்
அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு யூரோப்பியன் யூனியன்ல பிரச்சனை வருது, அவங்களும் அணுகுறாங்க.
ம் ஓகே. ம்
இப்ப இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே நெகோசியேட் பண்ணி நெகோசியேட் பண்ணி நெகோசியேட் பண்ணி பண்ணி சைனா கடைசியா நெகோசியேட் பண்ணும் பொழுது என்ன சொல்றாங்க, அவங்களுக்கான டாரிஃபை நீங்க கூட்டுனீங்கன்னா நாங்க அமெரிக்கன் டாரிஃப்ஸ் அதிகமா கூட்டுவோம்.
ம் ம் ஓகே.
இப்ப அங்க இருந்து பொருள் வந்து வரல அப்படின்னா, சீனால இருந்து பொருள் வந்து அமெரிக்காவுக்கு வரல அப்படின்னா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடி விழும்.
ம் ஆமாம்.
இதே சமயத்தில் இதே மாதிரிதான் இந்தியாவும்.
ம்.
இந்தியா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில புதிய ஆயுதங்களை தயாரிக்கல, புதிய நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்கல.
ம். ஓகே. ம்.
அதே சமயத்துல இருக்கக்கூடிய சண்டையும் வந்து இந்தியா சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிராந்திய ரீதியில் இருக்கக்கூடிய சண்டை ரீதியில அதிகமா சண்டை போடக்கூடிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்.
ம்.
இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு எந்த அளவுக்கு ஒரு சார்ந்திருப்பதும் முறிவுற்றதுமா இருக்குதோ அதே மாதிரிதான் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்க உறவு.
ஆமா. ம்.
அது ஒன்னாவாங்க பிரிஞ்சிருவாங்க, ஒன்னாவாங்க பிரிஞ்சிருவாங்க, மைக்ல ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது வேற வேலையா இருக்கும்.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து பல்வேறு குறைபாடுகள் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஆனா அடிப்படையான விஷயம் ஒன்று நம்ம மறந்துடக்கூடாது, ரொம்ப ஃபண்டமெண்டலான மேட்டர்.
ம்.
இது வந்து ரஷ்யா யுக்ரைன் வார்ல வந்து இருக்கும் பொழுது நீங்க ரஷ்யாவுக்கிட்ட இருந்து பணம் வாங்கினாலோ கொடுத்தாலோ நேரடியா அந்த பணம் வந்து போருக்கு தான் போகும் அப்படிங்கிறது ஒரு ஒரு வியூகம்.
ம். ம். ஓகே.
இப்போ அந்த சண்டையை வந்து என்ன நடக்குது, அந்த சண்டையினால அந்த சண்டையை நீங்க இன்டைரக்டா ஊக்குவிக்கிறீங்க, யுக்ரைன் அடிக்கிறதுக்கு ஊக்குவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி புதுசா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, தொடர்ந்து நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை வாங்குனீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வரிகளை விதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். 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 ஆமா.
இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் ஏற்றிருக்காரு. இது யாருக்கு நேரடி பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா இங்க நகை எக்ஸ்போர்ட்டர்ஸ் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா. ம். ஓகே. ம்.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட், அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
நிறைய பேர் பேசுறாங்க அதை பத்தி.
ம்.
அது ஆடைகள், பின்னல் ஆடைகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அடுத்து வந்து கலாச்சார ரீதியான பாதிப்புகளும் நிறைய இருக்கும்.
ஓகே.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க, தங்கியிருக்காங்க, அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட வேவ்லென்த்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க போது இந்த மாதிரி டாரிஃப்ஸ் வரும்போது அதிகமான ப்ரெஷர் வரும் மக்களுக்கு.
ம். ம்.
இது வந்து கொஞ்சம் மேலோட்டமான கருத்து.
ஓகே. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சைனா சென்றிருக்கிறார் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய நிகழ்வுல பங்கேற்பதற்காக. ஸோ இந்த நேரத்தில் இப்படியான ஒரு அமெரிக்காவின் நடவடிக்கை என்பது பிரிக்ஸ் அமைப்புகள் உள்ளிட்ட நாடுகளோடு கலந்து ஆலோசிப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாமா?
அதாவது இது ஏற்படுத்துமோ இல்லையோ,
ம்.
முக்கியமா இந்த அமெரிக்கா இன்னைக்கு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த வேர்ல்ட் பவர் இல்லை. கண்டிப்பா அவங்க வேர்ல்ட் பவர் தான் இல்லை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய லெஜிட்டிமசி வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஓகே.
ஒண்ணு காசால் நடக்கிற போர், இது வந்து அமெரிக்கர்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு.
ம். ம்.
காசா போரை நீங்க ஊக்குவிப்பதன் மூலம் என்ன பண்றீங்கன்னா இஸ்ரேல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நியாயப்படுத்துறீங்க.
ம். ம்.
இதை நியாயப்படுத்தும் பொழுது என்ன ஆகுது, மற்றவர்களுக்கும் வந்து அது நியாயம்னு படுது.
ம்.
ஏன்னா அமெரிக்கா தான் பின்னாடி இருக்காங்க.
ம்.
இதே மாதிரி தான் டாரிஃப்.
ஓகே.
இந்த டாரிஃப்கோட பின்னணியே வந்து ஒரு மிக மோசமான ஒரு ஒரு வேடிக்கையான ஒரு பின் பின்னணி.
ம்.
யாருமே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணாலும் வந்து திரும்ப வாபஸ் பெற்று அதை வந்து ரத்து பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அது அப்படி நடக்கல.
ஓகே.
ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம் இருக்கு அப்படின்னா, நல்ல ஆழமான இதுக்கு இதை பத்தி விஷயங்கள் அதிகமா தெரிந்தவர்கள் நேரடியா வந்து பிரதமர் மோடிக்கு அவருக்கு தேவையான அட்வைஸை கொடுத்து அவர் அங்க போய் பேசும்பொழுது ஷாங்காய் கார்பரேஷன்ல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற பேசி பேசிட்டு அங்கேயே வந்து இதுக்கான பதிலளிப்பையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணணும்.
ம். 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 ஓகே. ம்.
அப்போ அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணும்பொழுது பல்வேறு நிலைகள் இருக்கக்கூடிய மக்களும் பாதிப்பு நிலையில் இருக்கவங்களும் பாதிப்பு இல்லாம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
ம். ம். ஓகே. இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் இருபத்தி ஐந்து சதவீத வரி அறிவிப்புக்கு பிறகாக இந்தியா தரப்பிலிருந்து எதிர்வினை ஆற்றப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப நியாயமற்ற ஒரு நடவடிக்கை அப்படின்னும் தேவைப்படும் பட்சத்தில் இந்தியா உரிய நடவடிக்கையை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன இமீடியட் மெஷர்மெண்ட்ஸாக என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க சார்?
அது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஒரு சர்வீஸ் எக்கானமி, இந்தியா வந்து ஒரு செமி ப்ரொடக்ஷன் பேஸ்ட் எக்கானமி.
ம்.
இப்போ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம யாரை எதுக்கு நம்பி இருக்கோம் அப்படிங்கிறத இந்தியா உணர்ந்து அவர்களுடைய நம்பகத்தன்மை இழக்கும் பொழுது மாற்றா நாங்க என்ன யோசிக்கிறோம்னு யோசிக்க யோசிச்சிருக்கோம்.
ம். ம்.
இப்ப இந்த மாற்று அப்படிங்கும்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி பன்னிரெண்டு பில்லியன் டாலர்ஸ் வந்து ட்ரேட் நடக்குது.
ம். ஓகே.
அப்போ இது வந்து டெக்ஸ்டைல், பார்மசூட்டிக்கல், மற்ற இண்டஸ்ட்ரி, சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்தியா வந்து அங்க அனுப்புது. அங்க இருந்து அவங்க ஆயுதங்கள் மற்றும் விமானங்களை நாங்க அனுப்புறோம், நீங்க இதெல்லாம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க இருந்து நம்ம நிறைய இறக்குமதியும் பண்றோம்.
ம். ம்.
ஆனா இந்தியாவை பொறுத்தவரையில நம்மளுடைய இந்த இந்த ஸ்டாண்ட் ஆனது இன்னும் கொஞ்சம் வோக்கலா, இன்னும் கொஞ்சம் பலமா ஒரு பார்கெனிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடா வந்து உட்கார்ந்து பேசணுமே தவிர இந்த மாதிரி ஒரு கொள்கை ரீதியால வந்து ஒரு டிபேட் இல்லாம டிஸ்கஷன் இல்லாம நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளவு வெற்றிகரமா இருக்காது.
ம். ஓகே. ம். ம். நிச்சயமாக. இப்போ இதுவரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது பிரேசில் விவகாரத்திலோ மெக்சிகோ விவகாரத்திலோ சில முடிவுகளை, சீனா விவகாரத்திலும் கூட சில முடிவுகளை வந்து பேச்சுவார்த்தைக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது அமெரிக்கா. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை இந்தியாவிடமும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு. அது நம்ம எப்படி பேசுறோங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓகே.
வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் மற்றவர்களும் சேர்ந்து எப்படி இந்த பிரச்சனையை அணுகுறாங்கன்றதை பொறுத்து இருக்கு.
ம்
நாம் நியாயப்படுத்தலாம், ஏன் நாங்க வந்து வரியை விதிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம நியாயப்படுத்தலாம்.
ம் ஓகே.
ஆனா அங்க அவன் நியாயப்படுத்துறது வித்தியாசமா நியாயப்படுத்துறாங்க. இதே நியாயம் கிடையாது அங்க, அங்க வேற மாதிரி நியாயப்படுத்துறாங்க.
ம் ஓகே
அப்ப அதை வந்து நம்ம கொஞ்சம் கவனமா கவனிச்சு அதுக்கு தேவையான என்ன உக்தி முறைகளோ அதை கையாளணும்.
ஓகே. மிக்க நன்றி திரு Gladson Xavier. இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை அந்த வரி விதிப்பு தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.